ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் Romeo Gaming பேசுகிறேன்.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
நீங்கள் கேட்டிருந்தீங்க bro, dress ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லை ப்ரோ, ட்ரெஸ் கலெக்ஷன்ட்டுன்னு.
I'm starving.
நான் உங்களுக்கு ஒரு பக்கு தான் சொல்ல வந்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு தெளிவாக பாருங்கள். லைட்டாக ஓட்டி பார்த்தாலும் உங்களுக்கு சுத்தமாக புரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ரோ. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் இல்லை, ஃபஸ்ட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை காட்டுங்க ப்ரோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் க்ரீன் கலர் ஆட்டம் கமெண்ட் பண்ணு ப்ரோ. ஒன்றும் இல்லை ப்ரோ, எந்த ஐடி கூட வேணால் போங்க, ரீஜன் கூட தேவையில்ல ப்ரோ, உங்கள் இஷ்டம். உங்கள் இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்னு வச்சுங்க, ஆனால் டவர் கிடைக்க மாட்டேது இந்த நேரம். இப்போ ஏதாவது ஒரு ஐடி இப்போ ஏதாவது ஒரு ஐடி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு ஈஸியான ஐடி. இது இருக்காரா நல்லா பார்த்துங்க. இப்போ ரைடர்னு இருக்காரா, இவர் அவதாரம் தொட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, அவதாரம் தொட்டு இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம அவதாரம் நம்ம ஐடி உள்ளே போகணும். இதை பார்த்தீங்களா, நமக்கு வந்து அந்த ஒயிட் பண்டில் எந்த ஒரு ஹேக்கும் இல்லை, பக்கும் இல்லை. இப்போ நம்பலனா கூட அது பாருங்கள், வெளில வந்துட்டேன். இப்போ நம்ம ஐடியை பார்த்தாங்கன்னு வச்சுங்க, என்ன காட்டுது? நம்ம எப்பயும் வச்சுருக்க ப்ளூ காஸ்டியூம் தானே காட்டுது. அப்படியே வெளியில் வந்துடுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ரீஜனில் கூட போங்க, இருங்க இருங்க ரீஜனில் போனீங்களா? ரீஜனில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யார் இருக்கு, யாரை வேணால் எடுத்துங்க. எனக்கு இருங்க, காஸ்டியூம் யார் நல்லா வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். நிறைய பேர் எஸ்கே எஸ்கே சபீர் இருக்காருன்னு நினைக்கிறேன் ரீஜனில். அவர் காஸ்டியூமே நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. எஸ்கே எங்கே இருக்க ப்ரோ? அவர் இல்லை, விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ ஏதோ ஒரு ஐடி உள்ளே போயிடுங்க. பார்த்தீங்களா, நீங்களே நல்லா பார்த்துங்க. செகண்ட் ஹைலைட்டு எம்டன் கையில் வச்சுருக்காரு. செகண்ட் ஹைலைட்டு நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஒன்றும் இல்லை, அவதார் அவரோட அவதாரம் மட்டும் தொடுங்க, அப்புறம் நம்ம ஐடியை தொடுங்க. பார்த்தீங்களா, அவர் வச்சுக்கிற அப்படியே அவரோட காஸ்டியூம் நமக்கு வந்துடும். தெரியுதா உங்களுக்கு என்ன? இதே மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல் கமெண்ட் பண்ண ப்ரோ. க்ரீன் கலர் ஆட் கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு பக் இருக்குது, அதை நான் நாளைக்கு வீடியோவில் போடுறேன்.